ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரகநிலை ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே கேது கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூ மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இந்த லக்னமும் சூரியனும் நின்ற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சுக் சுக்கிரன் நிற்கிறது. இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அனுசம், வாங்கிய சாரம் சனி. உங்கள் ராசிக்கு ஆறிலே சனி நிற்கிறது. சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கி நிற்கிறது. ராசிக்கு சப்தமஸ்தானமான மீன ராசியிலே ராகு நிற்கிறது. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், கேது சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு, குரு பகையாகி நின்றாலும் நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம், செவ்வாய் நீச்சத்திலே நிற்கிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னில் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய், செவ்வாய் நின்ற சாரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், குருவின் சாரம் வாங்கி நிற்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட நிலை.
கன்னி ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், ஆறு, ஏழு, எட்டு மற்றும் பதினொன்றாம் பாவகங்கள் வலுவாக இயங்குது. இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். உங்களுடைய ராசிநாதன் புதன் குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திலே சூரியன் லக்னத்துடன் இணைவு பெற்று நிற்கிறது. இரண்டிலே சூரியன் நீச்ச சூரியன். இந்த நீச்ச சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே செவ்வாய் நின்று நீச்சமாகிறார். அப்போது இந்த சாரநாதனும் நீச்சம், சூரியனும் நீச்சம். அதாவது பனிரெண்டு கூடிய சூரியன் நீச்சமாக நிற்கிறார். அப்போது உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற இந்த ஸ்தானம் குடும்பத்திலே பிரச்சனைகள், கலகங்கள், குழப்பங்கள் எல்லாத்தையும் ஏற்படுவதற்கான அமைப்பை காட்டுகிறது. மற்றும் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நாக்கிலே சூரியன் என்று உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வர போறார். அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி வம்பு வழக்க நீங்களே இழுத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுது. அப்போது இந்த சூரியன் வந்து உங்களுக்கு வாக்கு பலிதமும் கொடுக்க போறாரு. யாரையாவது சபிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அப்படியே நடந்துடும். இந்த மாசத்துல தேவையில்லாத பேச்சுக்கள், யாரையும் சபிப்பது, ரொம்ப கோபமும் வரும். மூக்கு மேலே கோபம்னுவாங்கள்ல, அது அடிக்கடி உங்களுக்கு வரும் இந்த மாதத்தில். இந்த கோபம் ஏற்படுவது மட்டுமல்ல, தேவையில்லாத வார்த்தைகள் விடு விடுவது மட்டுமல்ல, யார் எந்த கருத்து சொன்னாலும் அதற்கு வந்து விதண்டாவாதமாக பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இது மாதிரியான அமைப்புகள் உங்ககிட்ட நிறைய இருக்கும். இந்த குடும்ப பிரச்சனையை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவம் ரெண்டு கூடையவன் மூணிலே. இந்த மூணிலே நின்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் அனுச நட்சத்திரம், சனி சாரம். சனி உங்கள் ராசிக்கு ஆறிலே, ஆறிலே சனி நிற்பது ஒரு யோகம். அப்போ உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு வந்து விசுவாசமாக இருப்பார்கள், நம்பிக்கையாக நாணயமாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய வேலையாட்கள் அவர்களுடைய திறமையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி அவர்களுடைய வேலை இருக்கும். அதாவது எதிர்பார்த்த வேலையே ஒரு எதிர்பார்த்ததுக்கு முன்கூட்டியே முடித்து தரக்கூடிய அமைப்புகளெல்லாம் நடக்கும். இந்த வேலையாட்களாலே உங்களுக்கு தொழிலிலே அபிவிருத்தி, வியாபாரத்திலே ஒரு நல்ல லாபம். வியாபாரம் என்ன பொருள் நீங்கள் விற்கிறீங்களோ அந்த பொருள் நினச்சி பார்க்குறதுக்குள்ளே விற்று தீர்ந்துடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த உத்தியோகத்திலே பதவி உயர்வு, பண உற உயர்வு கிடைக்கப்பெறும். அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதத்திலே நடப்பதற்கான அமைப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம். இந்த ஆறிலே சனி நிற்கிறார். அந்த ஆறிலே சனி நிற்கிறதுனால் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நோய் தொந்தரவுகள், உடல் உபாதைகள், ஏதாவது ஒரு பிரச்சனையினால நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சிரும். வியாதிகள் இருந்த வியாதி காணாமல் போயிடும். எதிரிகள் உதிரிகளாகிவிடுவார்கள். எதிரிகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். அதாவது இது வரைக்கும் எதிரிகளால் தொந்தரவு இருந்துச்சு, எதிரிகளால் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரியாததுன்னா உங்கள் கூடவே இருக்கக்கூடியவங்க நண்பர்கள், உறவினர்கள், அவங்களே எதிரியாக மாறி பிரச்சனை கொடுத்துருக்கலாம். வெளியில் உள்ளவர்கள் உங்களுக்கு எதிரியாக இருந்து பிரச்சனைகள் தந்திருக்கலாம். அவர்கள் மூலம் வந்த பிரச்சனைகளும் இருக்காது, எதிரிகளும் இல்லாமல் போய்விடுவார்கள்.
கடன் ஏற்கனவே பிரச்சனையை கொடுத்தது. கடன் கொடுத்தவன் உங்களுக்கு நிறைய டார்ச்சர் பண்ணாங்க, நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெருவில் இழுத்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்தால் அந்த கடன் உங்களுக்கு இந்த மாதத்திலே சிறுக சிறுக அடைந்து கடன் தொல்லையிலிருந்து விடுபடும். இந்த கடன்காரர்களுடைய பிரச்சனை இல்லாமல் போய்விடும். இதற்குண்டான அமைப்பையும் இந்த மாதத்திலே உங்களுக்கு தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவம் இயங்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீனத்திலே ராகு, ராகு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறது. அப்போது சனி சாரம் வாங்கி நிற்கிறதுனால சனி நிற்கக்கூடிய இடம் ஆறு. அப்போது உங்கள் கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். உங்களுடைய ஜா பார்ட்னர் தொழில் இருக்கு இல்லையா, கூட்டு தொழில், அதுவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் கூட்டாளிகளுடன் மிகவும் இணக்கமான சூழ்நிலை, இன்னும் இருக்க இருக்க இறுக்கமான ஒரு நட்பு, இது எல்லாமே ஏற்படும். இந்த கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகம்னாலே வம்பு வழக்கு பிரச்சனை. அப்போ இந்த எட்டு கொடையவன் நீச்சமாகி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல நிற்கிறார். செவ்வாய், இந்த செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம் உங்களுக்கு குரு சாரம் வாங்கியிருக்கிறது. குரு பகையாகி நிற்குது. அப்போது உங்களுக்கு வந்து செவ்வாய் நீச்சமானாலும் அது வாங்கியிருக்கக்கூடிய சாரம் குருவின் சாரமாகி பகையில் நிற்கிறதுனால உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் தேடி வரும். பிரச்சனை இல்லாமல் இந்த மாதத்தில் கண்டிப்பாக இந்த மாதத்தை உங்களால் கடத்த முடியாது. தேடி வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். நீங்களே விலகி போனாலும் அந்த பிரச்சனை உங்களை விடாது, வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உள்ளே இழுத்து போட்டுரும். ஏற்கனவே கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுகளையுமே வந்து உங்களுக்கு முடிவு தெரியாமல் தடை தாமதப்படும். பிரயாணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணத்திலே சிறு சிறு சிராய்ப்புகள், விபத்துகள், காயங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களால் காயம் ஏற்படுவது, இது மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பதினொன்றாம் பாவம் இயங்குது. இந்த பதினொன்றாம் பாவம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். அந்த மூத்த சகோதர ஸ்தானத்திற்குடைய சுக்கிரன், சுக்கிரன் நின்று இருக்கக்கூடிய இடம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நிற்கிறாரு. சுக்கிரன் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் சனி சாரம், அனுச நட்சத்திரம். அப்போது உங்களுக்கு வந்து இந்த மூத்த சகோதரரோட நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். மூத்த சகோதரரிடத்திலிருந்து ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், அவர் மூலமாக ஏதாவது ஒரு வேலை நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் அந்த காரியமாகும், வேலை நடக்கும். கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள். நீங்கள் கேட்டால் கேட்டது கேட்ட உடனே நடக்கும். அதே போல் வெளிநாட்டு வேலைக்கு செல்வதற்கு வெளிநாடு தொடர்புடையவர்கள் ஏதாவது செய்திகளை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து சேரும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடத்திலேயும் நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் நிறைய லாபம் கிடைக்கப்பெறும், நண்பர்களால் உதவி கிடைக்கப்பெறும், நண்பர்களால் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல பண வரவும் கூட கிடைக்கப்பெறும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீர்நிலைகளை ஏற்படுத்துவதிலே ஆர்வம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீர்நிலை ஏற்படுத்துங்க. அந்த நீர்நிலைகளால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப்பெறும். மேலும் உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு பதினொன்னிலே வந்து செவ்வாய் நீச்சமாகி நிற்கிறது ஒன்று, அதுவுமே உங்களுக்கு பாதிப்பை தரும். செவ்வாய் வந்து நீச்சமாக நிற்கிறதுனால உங்களுக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் அதிலே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரன் சனி சாரம் வாங்கியிருக்கிறது ஒன்று. அதை உங்கள் ராசிக்கு பதினொன்னிலே செவ்வாய் நிற்கிறது ஒரு பாதிப்பை தரும். இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய அமைப்பை நம்ம பார்க்கும்போது நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை நான் சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது. என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை உங்கள் ஜோதிடரிடத்திலே கொடுத்து இன்றைய தேதிப்படி உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத கேட்டு அதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கப்பெறும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.